ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம explorepanlama_vanga YouTube சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. இன்றைக்கி நம்ம மண்டைக்காடு கோவில், அது பக்கத்தில் இருக்க பிளேஸ் explorepanlama_vanga. இப்போ நம்மளோட ட்ராவல் ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து குளச்சல். இப்போ நம்ம குளச்சல் டு மண்டே மார்க்கெட் ரோடில் நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கணும். அதில் ரெண்டரை கிலோமீட்டரில் நமக்கு லக்ஷ்மிபுரம் ஜங்ஷன் வரும். அதில் இருந்து நம்ம ஸ்ட்ரை ரைட் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோன்னா ஒன் கிலோமீட்டரில் நம்ம கோவில் ரீச் ஆகிடுவோம். இந்த கோவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. நம்ம நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர், அப்புறம் நம்ம நாகர்கோவில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து twenty one kilometre. Mandaikadu Bhagavathi Amman கோவில் பக்கத்தில் ஸ்ரீ பால்குளம் சாஸ்தா கோவில் ஒன்று இருக்குது. மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில், அது சுற்றி உள்ள கோவில்கள் எல்லாம் திருவிதாங்கூர் அரசர்கள் காவல் செய்து கோவிலின் வளர்ச்சியின் முக்கிய பங்கு பெற்றுள்ளனர்களாம். இந்த சாஸ்தா கோவிலில் மகா முனிவர்கள் இங்கு தவம் இருந்தபோது பகவதி தேவியின் திருஅருள் கிட்டியதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலோட தெப்பக்குளம். நார்மல் டேஸில் இந்த கோவில் ஃப்ரண்ட்டில் தான் கார் பார்க்கிங் எல்லாம் விடுவாங்க. இப்போது இந்த வீடியோவில் பார்க்குற கடை எல்லாமே கடற்கரை போகிற வழியில் இருக்குது. தூர இடத்துலேருந்து இங்கே வரவங்களுக்கு பொங்கல் செய்வதுக்கு அல்லது சமைச்சு சாப்பிடுவதுக்கு இங்கேயே தேவையான காய்கறிகள், பொங்கல் பானை, விறகு, மீன் எல்லாமே இங்கேயே கிடைக்கும். சமைக்க முடியாதவங்களுக்கு ஹோட்டல் வசதியும் இங்கே இருக்குது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு குருசடி இருக்குது. அந்த குருசடியை அடுத்து கடல் இருக்குது. கோவிலுக்கு வர பக்தர்கள் எல்லாருமே இந்த கடலில் வந்து கால் நனைச்ச அப்புறம்தான் கோவிலுக்கே போவாங்க. மண்டைக்காடு கடலுக்கு வந்தாலே மன அமைதி கிடைக்கும். இதில் நம்ம இந்த கடலை பற்றி முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சாதா நாட்களில் அமைதியாக இருக்கிற கடல் திருவிழா சமயத்தில் ஆக்ரோஷமாக இருக்கும். இதுக்காகவே திருவிழா சமயத்தில் தொடர் கண்காணிப்பில் போலீஸ் இருப்பாங்க. கோவில் பக்கத்திலேயே இனிப்பு வகைகள், கோவிலுக்கு தேவையான அர்ச்சனை தட்டு மற்றும் பூஜை பொருட்கள் கோவில் பக்கத்திலேயே கிடைக்கும் நமக்கு. இந்த கோவில் பெண்களின் சபரிமலைன்னு சொல்லுவாங்க. கேரளால இருந்து பெண்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி வருவதை பார்க்கலாம். ஆண்கள் சபரிமலைக்கு தமிழ்நாட்டில் இருந்து கேரளா போகிற மாதிரி பெண்கள் கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டில் மண்டைக்காட்டிற்கு வரதை பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் தரும் சக்தி வாய்ந்த அம்மன்னு சொல்கிறாங்க. அம்மன் சிலை மண்ணாலான ஒரு புற்று. இப்போ இருக்க கணக்குப்படி பார்த்தா இது பன்னிரெண்டு அடி உயரத்தில் இருக்குது. வருஷத்தில் மாசி மாதம் இந்த கோவிலில் திருவிழா நடக்கும். அதில் வ முக்கியமான பூஜைகள் ஒடுக்கு பூஜை, வெடி வழிபாடு, தங்கத்தேர் உற்சவம் போன்ற எல்லா வழிபாடும் இங்கே நடக்கும். இங்கே பொங்கல் அப்புறம் மண்டை பலகாரம் செஞ்சு அம்மனுக்கு படையல் போடுவாங்க. நாங்கள் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்து தாகத்துக்கு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் அங்கே கவனித்தோம். மண்டைக்காடு திருவிழாவுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் எக்ஸ்ப்ளோரில் பார்க்கலாம்.